அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் வைகாசி மாதம் ராசி பலன்கள். இம்மாதம் உங்களுக்கு இறை வழிபாட்டின் மூலம் நன்மை, தெய்வீக காரியங்கள், ஆலய தரிசனம், புண்ணிய தீர்த்த ஸ்தல யாத்திரைகள் செல்லுதல் போன்ற அமைப்புகள் ஏற்படும். முதலில் எச்சரிக்கை பலன்களை பார்ப்போம். சந்திராஷ்டமம் நாள் 27/5/2024 வைகாசி 14 திங்கட்கிழமை மாலை 4:23 தொடங்கி 29/5/2024 வைகாசி 16 புதன்கிழமை இரவு 7:53 வரை சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் தாங்கள் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் நன்மை தரும். இம்மாதம் முழுவதும் உங்களது ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகவும் அற்புதமான பலன்களை அளிக்க உள்ளார். தான தர்மங்கள் செய்தல், தெய்வீக வழிபாடு, சாதுக்கள் சந்நியாசிகள் தரிசனம், ஆலய வழிபாடு, தீர்த்த ஸ்தல யாத்திரைகள் செல்லும் அமைப்பு, புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் கூடும், லாபங்களும் சேரும், தகப்பனாரது சொத்துக்கள் கிடைப்பதற்கான சிறப்பான கிரக அமைப்பு இம்மாதம் உள்ளது. சமூகத்தில் சிறந்த அந்தஸ்தும் சிறப்பும் பெறுவீர்கள். குடும்பம் உன்னத நிலை உயர்வு பெறும். குடும்ப பாரம்பரிய நிலை மேலோங்கும். நண்பர்கள் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை செய்வர். அறிவாளிகளுடன் புத்திசாலிகளுடன் சேர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இம்மாதம் முழுமைக்கும் உள்ளது. தொழில் வகையில் லாபம், அதிர்ஷ்டம். ஒரு சிலருக்கு புதையல் யோகம் கிட்டும் வாய்ப்பும் உண்டு. தனலாபம், வஸ்திர ஆபரணாதி லாபம் போன்றவை சிறப்பாக ஏற்படுத்தும். ராகு பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து அந்நிய தேசத்திலிருந்து அல்லது அந்நிய நாட்டில் பணி செய்வதன் மூலம் மிகுந்த அற்புதமான மேன்மையான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சிப்பவர்களுக்கு இம்மாதம் சிறப்பாக வெளிநாட்டு அமைப்பு கைகூடி வரும்.
தாயார் வழி ஆதரவு சிறப்பாக இருக்கும். தகப்பனாரது வழி உறவினர்களாலும் நன்மைகள் ஏற்படுத்தும். தொட்ட காரியம் சிறப்பாக இருக்கும். ஆயினும் மிதமான போக்கும் இருக்கும். புத சுக்கிர யோகம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் மாத துவக்கத்தில் முதல் வாரத்தில் நீடிக்கிறது. இந்த 11ஆம் இடத்தில் ஏற்படும் புத சுக்கிர யோகம் உங்களது ராசிக்கு பொருளாதார மேன்மைகள், லாபம் மேலோங்குதல், எத்தொழில் செய்தாலும் அத்தொழிலில் லாபம் காணுதல், சகோதரர்கள் ஆதரவு, குறிப்பாக மூத்த சகோதரர்கள் ஆதரவு, பயணங்களின் மூலம் அனுகூலம் ஏற்படுதல் போன்ற உன்னதமான பலன்களை முதல் வாரத்திலேயே உங்களுக்கு புத சுக்கிர யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு எதிர்பாராத தனயோகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எதிர்பார்த்தது மட்டும் அல்லாமல் எதிர்பாராமல் சில நன்மை பலன்கள், அனுகூல பலன்கள், பொருளாதார மேன்மைகள் போன்றவற்றை ஏற்படுத்தும். மனைவி வழி ஆதரவு, அதாவது வாழ்க்கை துணைவரது ஆதரவு, கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு இம்மாதத்தில் சற்று குறைவாகவே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்லுதல் நன்மைகளை கொடுக்கும். பொருளாதார வகையில் சில சமயங்களில் சில தட்டுப்பாடுகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வேலை வகையில் ஸ்திரத்தன்மை கூடும். பொருளாதார வரவுகள் மேலோங்கும். தொழில் ஜீவனாம்சம் நிலைத்தன்மையுடன் இருக்கும். இந்த மாதம் மகாவிஷ்ணு பகவான் மற்றும் விநாயக பெருமான் வழிபாடு உங்களுக்கு அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.